இன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை, புரட்டாசி ஆறு ஆம் தேதி. இந்த வார காதல் ராசி பலனை பார்க்காத வெறுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், உங்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். வேலை செய்தியிலோ செயற்பாட்டிலோ நீங்கள் எடுத்த முயற்சிகள் நினைத்தளவு பலனை கொடுக்கும். கூட்டணி வழிகளில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் ஆபத்துகளையும் கவனத்துடன் செல்க. உடல் தன்மை சிறிது சோர்வு இருக்கலாம். ஓய்வு பெறுவதை தவறாதீர்கள். அஸ்வினி நட்சத்திரம், உறவுகளுக்குள் உள்ள ஸ்பானிங்ஸ் குறையும். மனதில் அமைதி. பரணி நட்சத்திரம், வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்புகள் பல. தொழிலில் சாதனைகள். கார்த்திகை நட்சத்திரம், குடும்பத்தில் கருத்து மாறுபாடுகள் வரும். உறவுகளை உரையாடி சமாளிக்க வேண்டும். ரிஷபம், பண வரவு அதிகரிக்கும் அபாயம். முதலீடுகளில் முன்னேற்றம் வரும். ஆனால் வேகத்தில் நடந்தால் தவறுகள் ஏற்படக்கூடும். உங்கள் ஆரோக்கியத்திலும் சிறிது கவனம் தேவை. உணவு, ஓய்வு நேரம் சமவாக வைத்துக் கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரம், உறவு தொடர்புகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்கள் உதவும். மிருகசீரிஷம், பணப்பதவி உயர்வு வாய்ப்பு. புதிய வாய்ப்புகள் சுட்டுமுனையில். திருவாதிரை நட்சத்திரம், கல்வி அல்லது வேலை சம்பந்தமான சவால் வந்தாலும் கடந்து செல்லும் சக்தி உண்டு. மிதுனம், உங்களுக்கு மன உற்சாகம் அதிகரிக்கும். பலவீனமான எண்ணங்கள் நீங்கும். திட்டங்கள் தெளிவாக அமையும். பொதுமக்கள் இடையிலான உறவு மிகச்சிறந்த போலாடு. சமூக அமர்வுகளுக்கு செல்ல வேண்டிய சந்தர்ப்பம் வரும். திருவாதிரை, உங்களின் வார்த்தைகளால் மற்றவர்கள் போற்றுவர். ஆரையாளராக நடக்க வாய்ப்பு. புனர்பூசம், வழக்கமான வேலைகள் சீராக நகரும். மனச்சாந்தி. பூசம், குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தாலும் முடிவு நல்லதாய் வரும். கடகம், உடல் நலம் சிறந்ததாக இருக்கும். சிறு தீவிரம் இல்லாமல் வழக்கமான பராமரிப்பு போதும். குடும்ப உறவுகளோடும் பழைய நண்பர்களோடும் சந்திப்பு, பேச்சு நடக்கும். பணப்பிரதேசங்களில் முன்னேற்றம். ஆனால் தேவையற்ற செலவுகளைச் செய்யாதே, திட்டமிடு. பூசம், குடும்பம் சார்ந்த சந்தோஷமான நிகழ்வு. ஆயில்யம், வேலைவாய்ப்புகள் ஏற்படலாம். மகம், ஆரோக்கியம் பற்றி சிறு கவனம். ஓபத்து ஏற்படுத்தும் உணவு அல்லது பழக்கங்களை மாற்றுக. சிம்மம், நீங்கள் தலைமையில் இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை கவனித்து பார்ப்பார்கள். தொழில் செயல்களில் முன்னேற்றம், மேம்படுதல் வரும். ஆனாலும் மன அழுத்தம் இருக்கலாம். ஓய்வு நேரம், மன அமைதி அவசியம். மகம், பெரிய ஆரோக்கியமான முயற்சி பலன் தரும். பூரம், சமூக பரிமாற்றங்களில் வெற்றி, பெயர் பெறும். உத்திரம், புதிய தொடக்கங்களுக்கு அதிர்ஷ்டம். புதிய திட்டங்கள் வெற்றியடையும். கன்னி, வேலை பளு சுமையானதாக இருக்கும். அதனை பொறுமையோடு முடிக்கற்றை. பொருளாதாரமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தல் முக்கியம். குடும்பம் சார்ந்த கடமைகள் சில நேரங்களில் உங்களை சோர்வடையச் செய்யலாம். உறவின் ஆதரவு தேவை. உத்திரம், விருப்பமான பணிகளை நிறைவேற்ற வாய்ப்பு. ஹஸ்தம், நல்ல எண்ணங்கள் தோன்றும். சித்திரை, உத்தரவாதமான நண்பர்களிடம் உண்டு. சமூக வாழ்வில் முன்னேற்றம். துலாம், மனநிலை நல்லது. மற்றவர்களுடன் நலமான தொடர்பு உருவாகும். வேலைப்பணிகளில் பொருந்தக்கூடிய நல்ல மாற்றங்கள் வரும். செலவுகளில் சீரான திட்டமிடல் தேவைக்கு. சித்திரை, சமூக நிகழ்ச்சிகளில் புகழ் கிடைக்கும். சுவாதி, தொழிலில் முன்னேற்றம், அண்மையில் வேலைவாய்ப்பு. விசாகம், உறவுகள் பலம் பெறும். குடும்பத்தில் சமரசம் அதிகம். விருச்சிகம், உங்களைப் பற்றிய விஷயங்களில் தீவிரம் இருக்கும். வேலை, ஆரோக்கிய, உறவுகள் எல்லாம் கவனத்தை கேட்கும். சொந்த முயற்சிகள் பலன் தரும். மன அழுத்தத்தை சோர்க்கருகில் நடவடிக்கைகள் எடுக்கவும். விசாகம், பணவரவு எதிக உணர்ச்சி நிறைந்தது. அனுஷம், உளவுத்தனம் முன்னேற்றம், புதுமையான ஐடியாக்கள் தோன்றும். கேட்டை, குடும்பத்தில் அனுகூல மாற்றங்கள், உறவுகள் நன்கு நடக்கலாம். தனுசு, பயண வாய்ப்புகள் வரும். கல்வி அல்லது பயிற்சியில் முன்னேற்றம். உறவினர்கள் சார்ந்த பாராட்டுக்கள் கிடைக்கும். ஆனாலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது இரண்டு முறை யோசித்து முடிவு செய். மூலம், திறமைகள் வெளிப்படும். சிறப்பு வாய்ப்புகள். பூராடம், பணவேலை பலம் உயரும். உத்திராடம், உறவுகள் மேலும் நெருக்கமானவையாவது ஆதரவு அதிகரிக்கும். மகரம், உங்கள் நிலைத்தன்மை தடையின்றி தொடரும். தலைமை பங்கு ஏற்படும். ஆனால் உடலை நலம் பற்றி ஒழுங்கு வைத்துக் கொள்ளுங்கள். ஓய்வு போதும். செலவுகள் இருந்தாலும் நிதி நிர்வாகம் சரியாக இருந்தால் பாதிப்பு குறைவாக இருக்கும். உத்திராடம், வேலைப்பணிகள் விரைவாக முடியும். திருவோணம், பகுதி முன்னேற்றம், நல்ல வாய்ப்புகள். அவிட்டம், குடும்ப உறவுகளில் இனிமை, உறவுகளின் ஆதரவு. கும்பம், உளவுத்தன பார்வை அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்கள் மற்றவர்களை பாதிக்கும். சமூக செயல்களில் முன்னிலை பெறுவீர்கள். ஆனால் உணர்ச்சியில் அதிகம் மாறாமை, அமைதி முக்கியம். அவிட்டம், புதிய திட்டங்கள் வெற்றியுடன் ஆரம்பம். சதயம், பணவரவு அளவில் ஊக்கம். பூரட்டாதி, உறவுகள் மற்றும் மனித நேயம் அதிகரிக்கும். மீனம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு விரைவில் நடக்க வாய்ப்பு. உடல் நலம் சரியிருக்கும். ஆனாலும் பெரிய எதிர்பார்ப்புகளை பின்தொடராமல் வேலை செய்.
குடும்பத்துடனான நேரம் மகிழ்ச்சி தரும். பூரட்டாதி, உறவுகள் மகிழ்ச்சி அதிகம், நண்பர்கள் உதவும். உத்திரட்டாதி, மன அமைதி, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி, வேலை அல்லது கிரியை துறையில் உயர்வு வரும், புதிய வாய்ப்புகள். இந்த நாளின் ராசி பலனும் நட்சத்திர பலன்களும் உங்களுக்கு எப்படி இருந்தது என்று தெளிவாக சொல்லுங்கள். இத்தகைய ராசி பலன் காண நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.